இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு Sofa வாங்கியிருக்கேங்க. இது இந்த குட்டியான பாக்ஸுக்குள்ளே தான் இருக்குது. இதை ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இது வந்து காற்றடிச்சோம் அப்படின்னா பெருசாகும்ல, அந்த மாதிரி உள்ள Sofa தாங்க. இது கால் வைக்கிறதுக்கு ஒரு சின்ன ஏர் பேக் மாதிரி தந்திருக்காங்க. இதை ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சதுங்க. இது நல்லா வெயிட்டாக தான் இருக்குது. அது போக காற்றடிக்கிறதுக்கு ஒரு சின்ன கம்ப்ரஸர் மாதிரி தந்திருக்காங்க. இதை வச்சு காற்று ஃபில் பண்ணவும் செஞ்சுக்கலாம், உள்ளக்குள்ளே காற்றை வந்து வெளியேற்றவும் செஞ்சுக்கலாங்க. அதுக்கடுத்து இதை ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இதை வந்து விரித்து பார்த்தேன். இது எல்லாமே வந்து அந்த மெட்டீரியல் வந்து எல்லாமே நல்லா தான் தெரிஞ்சிச்சு. சரி ஓகே, இதில் காற்றடிச்சு பார்க்கலாம்னு சொல்லிட்டு காற்று ஃபில் பண்ண ஆரம்பிச்சாச்சு. இதில் வந்து அந்த கம்ப்ரஸரை வந்து ஜஸ்ட் வந்து இந்த மாதிரி சொருவி விட்டுட்டு அதுக்கடுத்து ஆன் பண்ணால் போதும், சீக்கிரமாகவே காற்று வந்து ஃபில் பண்ணிடுதுங்க. இது நம்ம நார்மலாக வந்து காற்று ஃபில் பண்ணோம்னா கொஞ்சம் நேரம் ஆகும். இதை வச்சு ஃபில் பண்ணுறோம் அப்படின்னா ஈஸியாக வந்து ஃபில் பண்ணுறதுக்கு இருக்குங்க. இதை வந்து ஃபில் பண்ணதுக்கடுத்து இதை வச்சே வெளியேற்றவும் செஞ்சுக்கலாம், ஈஸியாக தான் இருக்கும். அதுக்கடுத்து இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து நம்ம வந்து கால் வைப்போம்ல, அந்த இதுக்கு ஒரு இதையும் வந்து ஃபில் பண்ணிக்கலாம் காற்று. இதுவுமே பார்க்க சின்னதாக இருக்கும்னு நினச்சேன், இதுவுமே நல்லா கொஞ்சம் பெருசாக தாங்க இருக்குது. அவ்வளோதான், சூப்பராக வந்து ஃபில் பண்ணியாச்சு. பார்க்குறதுக்கே செமையாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சதுங்க. என்ன இது கரடு முரடான இடத்துல வைக்கக்கூடாது, கொஞ்சம் சமமான பகுதியில் வச்சுக்கணும். இல்லைன்னா கீழே வந்து ஏதாவது குத்துச்சுன்னா பிடுங்கிட்டு போயிடும். சரி ஓகேங்க, இதில் வந்து உட்காந்து பார்க்கலாம். ரெண்டு இதுலேயும் வந்து இந்த மாதிரி வச்சு விட்டாச்சு. அவ்வளோதான். அப்படியே சாஞ்சு உட்கா அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. அதாவது படுத்துட்டு விட்டத்தை பார்த்தா எப்படி இருக்கும் அது மாதிரி இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு, சுகமாக இருந்துச்சு. நம்ம ஏதாவது ஒர்க் பார்க்குறோம், அப்படியே ஒர்க் பார்த்துட்டு வரப்போ வந்து கொஞ்சம் உடம்பு டயர்டாக இருக்குன்னா அந்த மாதிரி இதை வந்து உட்காந்து வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா தான் இருக்கும். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைட் வெயிட்டாக தான் இருக்குது. இது வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா வியூ ப்ராடக்ட்டில் வந்து நான் டேக் பண்ணுறேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் வந்து பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.